அந்த சஞ்சய் ராய் அடித்து சொல்கிறானாப்பா, இதை நான் செய்யலை, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் அவங்கள கொலை பண்ணலை, ரொம்ப கூலாக சொல்கிறேன் லை டிடெக்டரில் உட்காந்து. ஆனால் அந்த சிபிஐ என்ன சொல்லுது, இல்லைங்க இவன் சொல்கிறது எல்லாமே ஃபால்ஸ் அலாரமாக வருது, உண்மையை சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் தெரியலை அப்படின்னு ரெக்கார்டு சொல்லுதான். ஏற்கனவே இந்த இன்ஃபர்மேட்டிவ்லாம் வச்சுருந்து வாங்கியிருப்பாங்கள உள்ளுக்குள்ளே. ஒரே ஒரு டவுட்டு தான், ஆனால் மற்றது எல்லாத்தையும் அவன் ஒத்துக்கிறான். ஆமாம் நான் குடிச்சிருந்தேன், ரெட் லைட் ஏரியாவுக்கு போனேன், ஆனால் ரெட் லைட் ஏரியாவுக்கு போயிட்டு நான் ஒன்றுமே பண்ணல, அங்கேயும் நான் ஒன்றும் பண்ணல, நான் அப்படியே ஓடி வந்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்தோம், மெடிக்கலுக்கு வந்தோம், ஆஸ்பத்திரிக்கு வந்தோம், குடித்தோம், ஒன்று சேர்ந்தோம், எல்லாம் செஞ்சோம். ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த இதை மட்டும் நான் செய்யவே இல்லை. அதாவது அந்த டாக்டரை வந்து நான் சீண்டலை தொடலன்ட்டான், அதான் அந்த பாடி பக்கத்தில் கூட நான் போகலன்ட்டான், தூரமாக இருந்து பார்த்து எனக்கு தூக்கி அடிச்சிருச்சு, நான் ஓடி வந்துட்டேன். இது அவனோட ஸ்டேட்மெண்ட்டு. ஆனால் கூடவே சேர்ந்து இன்னொரு 5 பேருக்கு லைட் டிடெக்டர் எடுத்தாங்க. 5 பேர். அந்த பிரின்சிபல் அந்த இவன் சந்தீப் கோஷ் இருக்கான் இல்லைங்களா, அவனுக்கு சேர்த்து நமக்காக அட்லீஸ்ட் இந்த 2 பேரும் தெரியும், இந்த சந்தீப் கோஷ் அதுக்கப்புறம் சஞ்சய் ராய். பேலன்ஸ் இருக்க ஒரு 5 பேர் யாருன்னே தெரியாது. அவன் யார், ஜூனியர் டாக்டரா, சீனியர் டாக்டரா, ஒர்க் பண்ணுறவனா, இந்த ப்ரொஃபஷனை சேர்ந்தவனா, இல்லை யாராச்சும் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்களா, ஒரு அளவும் தெரியாது. அவங்க அடையாளமே இது வரைக்கும் தெரிய கிடையாது. அவங்களுக்கும் லைட் டிடெக்ஷன் எடுத்திருக்காங்க. 2வது ரவுண்டு லைட் டிடெக்ஷனும் போயிருக்கு சந்தீப் கோஷுக்கு, கூடவே அந்த 4 பேருக்கு. அதோட ரிசல்ட் இது வரைக்கும் என்ன, இவனோட ரிசல்ட் மட்டும் எதுக்கு எடுத்தா ஆரம்பத்துலேருந்து இவன் ஒருத்தனை மட்டும் தானே ஃபோக்கஸ் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். இவன் ரிசல்ட்டு மட்டும் உடனுக்குடனே ஏதோ பப்ளிக் டொமைனில் அவைலபிள் மாதிரி பட்டுன்னு வந்துடுது. ஏதோ Facebook account, Google account open பண்ணுற மாதிரி ரொம்ப ஈஸி. ஆனால் அவங்களுக்கு உள்ள என்ன ஆச்சு ஏதாச்சு, 8-9 நாள் சிபிஐட்டு உள்ள என்கொயரி. ஆனால் உள்ளுக்குள்ள என்கொயரி என்ன நடந்துச்சு அதுவும் எதுவும் வெளியில் வரல. அது இவங்க சம்மந்தப்பட்டது எதுவுமே எல்லாமே மாஸ்கடாகவே இருக்குது. எந்த இடத்துலையுமே நமக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கூட லீக் ஆகாத அளவுக்கு எந்த அளவுக்கு சீக்கிரட்டாக அந்த இடத்த டெமாலிஷ் பண்ணி அழிச்சாங்களோ அதை விட சீக்கிரட்டாக இந்த இடத்த கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த விசாரணை அவ்வளோ குயிக்காக. அப்புறம் ஒரே ஒரு டவுட் தான், இவனோடது மட்டும் எப்படி உடனுக்குடனே எல்லாமே வெளியில் வரும், அவங்களோடது எப்படி அப்படியே சீக்கிரட் லாக்கரில் இருக்க மாதிரி அவ்வளோ சேஃபாக இருக்குது எப்படி? ஏன் இல்லை எல்லாமே டவுட்டு வருதா இல்லையா? இப்போ என்ன பிரச்சனை? இது ஏதோ ஒரு ஆளுக்கான பிரச்சனைகள் கிடையாது, ஏதோ ஒரு கேஸுக்கான பிரச்சனை கிடையாது. என்டையர் இந்தியாவும் இதை எட்டி பார்த்துட்டு இருக்கப்ப நமக்கு கண்ணுக்கு முன்னாடி என்னத்தையும் ஒன்றை காட்டி மறைச்சிக்கிட்டு இருக்காங்கல்ல. அது என்ன மறைக்க ட்ரை பண்ணுறாங்க, யார் மறைக்க ட்ரை பண்ணுறாங்க, உள்ளுக்குள்ளே என்னென்ன இருக்குது, யாரை காப்பாற்றுறா? இது ஓப்பன் ஹியரிங் தானே. ஓப்பன் ஹியரிங்கே உள்ள போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டையே வந்து நமக்கு குழப்பி விட்டாங்க. அது வேற. இதுக்கு முன்னாடி ஆமாம் நான் பண்ணேன்னு சொல்லிட்டு இருந்தவன் இப்போ நான் இல்லவே இல்லைன்றான்.
அது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்றா. இன்னொருத்தையும் இந்த மௌனசாமியார் மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. உள்ளுக்குள்ளே போகிறவங்க விசாரணைக்கு போகிறவங்க விசாரணைக்கு என்ன ஆச்சு எதுவுமே ஒன்றுமே புரியல. இது வரைக்கும் மீடியாவில் வந்துக்கிட்டு இருந்த எல்லா விஷயமுமே உண்மை இல்லை, எதுவுமே இல்லை. அதாவது ஒரு 15 நாள் அந்த புள்ள செத்தது மட்டும்தான் உண்மை. அந்த புள்ள வலியை வேதச்சு அந்த புள்ளையோட அந்த ரணம் அது மட்டும்தான் உண்மை. அந்த பெத்தவங்க கதறினது மட்டும்தான் உண்மை. இப்போ அந்த புள்ளைய யார் அவனும் கெடுக்கலன்றான், அப்போ இவன் தான் இது வரைக்கும் கெடுத்தான்றாங்க. அப்போ அந்த புள்ளை யார் தான் கெடுத்தா, யார் தான் அடித்தா, யார் தான் கொண்டா, இது ஒருத்தையும் கிடையாது. அந்த டோர் லாக்கு வேறு சொல்கிறாங்க, சிசிடிவி கேமரா வேறு, எவ்வளவோ இன்ஃபர்மேஷன் எங்கெங்கேயோ எடுத்து கொண்டாந்து தர்றாங்கப்பா. அப்போ இந்த இன்ஃபர்மேஷனில் வெளியில் விடுறது யார், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொடுக்கறது யார்? இந்த இன்ஃபர்மேஷனில் வரப்போ அந்த இன்ஃபர்மேஷன் ஏன் வர மாட்டேங்குது? இல்லை நமக்கு கண்ணுக்கு முன்னாடியே எதையோ செய்கிறாங்க, என்னென்னமோ செய்கிறாங்க. பட் ஆனால் என்ன செய்கிறாங்கன்னு புரிய மாட்டேங்குது நமக்கு. அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த வழியில் நமக்கு மேப்பை போட்டு அந்த கையை பிடிச்சி கூட்டி போகிறாங்க. ஒரிஜினல் ரூட்டு என்ன அப்படின்றது யாருக்குமே இது வரைக்கும் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. உண்மையிலே அன்னைக்கு நைட்டு என்ன நடந்தது, இது வரைக்கும் வந்து இதுதான் நடந்ததுன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு இது இல்லவே இல்லைன்றாங்க. அவன் லிட்ரலாக மறுக்கிறான் சஞ்சய், எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்றான். அப்போ அதை செஞ்சது யார்? நான் போகிறதுக்கு முன்னாடியே அதை போனோம் கடந்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே போனோம். அப்போ அந்த பணத்தை நான் என்ன பண்ண போகிறேன்? அதுக்கு தான் அவங்க சொல்லியிருக்காங்க அனிமல் இன்ஸ்டிங். ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு இதுவும் இருக்குது, ஆன்டி மாட்டம். அதாவது உயிரோடு இருக்கும்போது அந்த பொண்ணு எல்லாத்தையும் பண்ணிச்சு, அதே நேரத்தில் செத்ததுக்கு அப்புறமும் சில விஷயங்கள் பண்ணக்கூடாத சில விஷயங்கள் அதையும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே இருக்குது. அந்த ஒரு பொண்ணை சுற்றி எவ்வளோ மித்து தான் இவங்க வந்து கிரியேட் பண்ணுவாங்கன்றது தெரில. பார்ப்போம்.